சென்னையிலிருந்து திருநெல்வேலி நோக்கி செல்லும் திருநெல்வேலி எக்ஸ்பிரஸ் ரயிலில் பல கோடி ரூபாய் பணம் கடத்தப்படுவதாக தேர்தல் கமிஷனுக்கு தகவல் பறந்தது. இதையடுத்து தேர்தல் கமிஷன் ஒரு பறக்கும் படையை இந்த ரயிலை ஆய்வு செய்ய அனுப்பியது. இந்த பறக்கும் படை தாம்பரம் ரயில் நிலையத்தில் இந்த ரயிலை நிறுத்தி மடக்கியது. அப்போது இதே ரயிலில் பல பெட்டிகளில் 3 பேர் சந்தேகத்துக்கு இடமான வகையில் இருந்தார்கள். அவர்களிடம் மிகப்பெரிய பெட்டிகள் இருந்தது. அந்த பெட்டிகளை பறிமுதல் செய்து ஆய்வு செய்த போது அதில் கட்டுக்கட்டாக 500 ரூபாய் நோட்டுகள் இருந்தது. இந்த பணத்தை ஏன் எடுத்து வந்தீர்கள், எங்கே கொண்டு செல்கிறீர்கள் என்று பறக்கும் படையினர் கேட்டதற்கு அவர்கள் சரியான பதில் கூறவில்லை. உடனடியாக அந்த 3 பேரையும் கைது செய்தது பறக்கும் படை. அவர்களை காவல் நிலையத்துக்கு கொண்டு சென்று விசாரணை நடத்தியது. அப்போதுதான் தெரிந்தது இந்த பணம் திருநெல்வேலிக்கு கொண்டு செல்லப்படுகிறது என்பது.
அந்த மூவரும் கொண்டு வந்த பெட்டிகளில் இருந்த பணத்தை காவல்துறையினர் மிஷின்கள் மூலம் எண்ணி பார்த்தனர். சுமார் 4 கோடி ரூபாய் அதில் இருந்தது. இந்த பறிமுதல் செய்யப்பட்ட பணத்தையும் அதை எண்ணும் போதும் வீடியோ எடுத்தார்கள் காவல்துறையினர். அதனால் அதன் உண்மையான மதிப்பு அனைவருக்கும் தெரிந்தது. சுமார் 4 கோடி ரூபாய் அதில் இருந்தது. இதையடுத்து கைது செய்யப்பட்டவர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் ஒருவர் Chennai Blue Diamond hotel manager என்பது தெரிந்தது. மற்றொருவர் அதே ஹோட்டலில் ஊழியராக இருக்கிறார். இன்னொருவரை சந்தேகத்திற்கு இடமான வகையில் பிடித்து விசாரித்து வருகிறது காவல்துறை. இப்படி ஹோட்டல் ஊழியர்களிடமிருந்து கைப்பற்றப்பட்ட பணம் யாருடையது என்பதுதான் இப்போது காவல்துறையினரின் மிகப்பெரிய கேள்வியாக இருந்தது. இந்த ஹோட்டல் திருநெல்வேலியில் பாஜக சார்பில் போட்டியிடும் நயினார் நாகேந்திரனுக்கு சொந்தமானது என்று கூறுகிறார்கள். இந்த நயினார் நாகேந்திரனும் அவரது நண்பரும் சேர்ந்து இந்த ஹோட்டலை வாங்கி இப்போது நடத்தி வருவதாகவும் விசாரணையில் தெரிய வந்தது. ஆகவே இந்த 4 கோடி ரூபாய் பணமும் திருநெல்வேலிக்கு நயினார் நாகேந்திரன் போட்டியிடும் திருநெல்வேலி தொகுதிக்கு செலவு செய்ய கொண்டு செல்லப்படுவதாக சந்தேகிக்கிறது தேர்தல் கமிஷன். உடனடியாக தமிழகத்தில் இருக்கும் அனைத்து அரசியல் கட்சிகளும் விழித்துக் கொண்டன. ஒரு ரூபாய் கூட செலவு செய்ய மாட்டேன் என்று கூறிய தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையின் கட்சியின் நிலையை பாருங்கள் என்று அவர்கள் மீடியாக்களில் புகார் கொடுத்தார்கள். இது பற்றி தகவல் தெரிந்த திருநெல்வேலி வேட்பாளர் பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரன் இந்த பணத்திற்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று கூறியிருக்கிறார். இந்த 4 கோடி ரூபாய் பணத்தை எனது வீட்டில் கைப்பற்றவில்லை, எனக்கு சொந்தமான இடத்திலும் இவர்கள் கைப்பற்றவில்லை, எங்கோ ரயிலில் தான் கைப்பற்றி இருக்கிறார்கள். பாஜக சார்பில் போட்டியிடும் நான் வெற்றி பெற்று விடுவேன் என்கிற பொறாமையில் திமுகவினர் செய்த சதிதான் இது என்று கூறுகிறார் நயினார் நாகேந்திரன். அதோடு இல்லாமல் என்னை மாட்டி விடுவதற்கென்றே வேண்டுமென்றே இந்த 4 கோடி ரூபாயை அனுப்பி எனது பெயருக்கு களங்கம் ஏற்படுத்த பார்க்கிறார்கள் திமுகவினர் என்றும் அவர் குற்றம் சாட்டியிருக்கிறார். சென்னையில் இருக்கும் ப்ளூ டைமண்ட் ஹோட்டல், திருநெல்வேலியில் இருக்கும் நயினார் நாகேந்திரனுக்கு நண்பர்கள் பலரது வீட்டிலும் தொடர்ந்து சோதனைகள் நடைபெற்று வருகிறது. வருமான வரித்துறையும் தொடர்ந்து சோதனை நடத்தி வருகிறது. தேர்தல் பறக்கும் படையினரும் தொடர்ந்து சோதனை நடத்தி வருகிறார்கள். இந்த நிலையில் திருநெல்வேலியில் நயினார் நாகேந்திரன் நண்பரது வீட்டிலிருந்து 2 லட்சம் ரூபாயும் ஒரு சில மது பாட்டில்களும் மேலும் சில பரிசு பொருட்களும் கைப்பற்றப்பட்டிருக்கின்றன. இதுவும் தமிழக அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. தமிழ்நாட்டில் பல இடங்களில் பறக்கும் படையினர் சோதனை நடத்தி வருகிறார்கள். பல இடங்களில் பல லட்சம் ரூபாய் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. ஆனால் ஒரே இடத்தில் 4 கோடி ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டிருப்பது இதுதான் முதல் முறை. தமிழகத்தில் இருக்கும் ஜுவல்லரி ஷாப்புகளுக்கு சுமார் 25 கோடி ரூபாய்க்கு மேல் தங்க நகைகளும் வைர நகைகளும் வெள்ளி பொருட்களும் கொண்டு செல்லப்பட்டன. அவைகளை பறிமுதல் செய்து வைத்திருக்கிறது தேர்தல் கமிஷன். அவைகளுக்கு முறையான ஆவணங்கள் இல்லை என்று கூறி அவைகளை பறிமுதல் செய்திருக்கிறது தேர்தல் பறக்கும் படை. அவைகளுக்கெல்லாம் முறையான ரசீதுகள் தரப்பட்டால் அந்த தங்க நகையும் வைர நகையும் வெள்ளி நகையும் திருப்பி தரப்பட்டுவிடும். அப்படி தராத பட்சத்தில் அவை அரசின் கருவூலத்தில் சேர்க்கப்படும். அதே போன்ற ஒரு நிலைதான் தற்போது கைப்பற்றப்பட்டிருக்கும் இந்த 4 கோடி ரூபாய்க்கும் ஏற்பட்டிருக்கிறது. தமிழக congress தலைவர் செல்வ பெருந்தகை என்ன கூறுகிறார் என்றால், இந்த பணத்தை திருப்பி தந்துவிடும் தேர்தல் கமிஷன், ஆனால் ஏழைகள் கொண்டு வந்த பணத்தை பறிமுதல் செய்து அதை அரசு கருவூலத்தில் ஒப்படைத்து விடும் தேர்தல் கமிஷன். இப்படிப்பட்ட ஒரு அவல நிலைதான் தமிழகத்தில் இருந்து கொண்டிருக்கிறது என்று கூறுகிறார் தமிழக congress தலைவர் செல்வ பெருந்தகை. ரயிலில் கடத்தப்பட்ட இந்த 4 கோடி ரூபாய்க்கும் முறையான ஆவணங்கள் இதுவரை கொடுக்கப்படவில்லை. ஆகவே இது பறிமுதல் செய்யப்பட்டு அரசு கருவூலத்தில் ஒப்படைக்கப்பட சூழ்நிலை இருக்கிறது. இந்த பணம் திருநெல்வேலி தேர்தலுக்கு செலவு செய்ய கொண்டு செல்லப்பட்டது என்று கூறுகிறார்கள் விவரம் தெரிந்தவர்கள். வழக்கும் பதிவு செய்திருக்கிறது தேர்தல் கமிஷன். ஆனால் பொதுமக்கள் மத்தியில் என்ன பேசிக் கொள்கிறார்கள் என்றால், நயினார் நாகேந்திரன் ஒரு மிகப்பெரிய பண்ணையார். இவர் முன்பு அதிமுகவில் இருந்தார். ஜெயலலிதா தமிழக முதல்வராக இருந்தபோது இவர் தமிழக அமைச்சராக இருந்திருக்கிறார். 2 முறை அதிமுக சார்பில் ஜெயலலிதா ஆட்சியில் எம்எல்ஏவாக பதவியேற்றவர் இந்த நயினார் நாகேந்திரன். ஜெயலலிதா ஆட்சியில் போக்குவரத்து துறை, மின்சாரத்துறை, தொழில்துறை ஆகிய மிகப்பெரிய துறைகளில் அமைச்சராக இருந்திருக்கிறார் நயினார் நாகேந்திரன். அமைச்சராக நயினார் நாகேந்திரன் இருந்தபோது தமிழ்நாட்டை சூறையாடி கொள்ளையடித்தார். அதனால் அவர் மீது வருமானத்திற்கு அதிகமான சொத்து வழக்கு ஒன்று இப்போதும் இருந்து கொண்டிருக்கிறது. ஜெயலலிதா இறந்து போனதற்கு பிறகு தமிழக அரசியலில் ஈடுபட்டது போதும், டெல்லி அரசியலுக்கு தாவி விடுவோம் என்று ஒரே அடியாக பாஜகவிற்கு தாவிவிட்டார் நயினார் நாகேந்திரன். ஆனாலும் இப்போது அவர் தமிழக அரசியலில் தான் இருந்து கொண்டிருக்கிறார். பாஜகவுக்கு தாவிய நயினார் நாகேந்திரன் திருநெல்வேலி தொகுதியில் எம்எல்ஏவாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். இப்போதும் தமிழக சட்டசபையில் பாரதிய ஜனதா கட்சியின் தலைவராக இருக்கிறார் நயினார் நாகேந்திரன். இதே சட்டசபையில் அமைச்சராக இருந்தவர் இப்போது பாஜக சார்பில் எம்எல்ஏவாக இருந்து கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட நிலையில்தான் இந்த வருடம் 2024 வருட பாராளுமன்ற தேர்தலில் திருநெல்வேலி தொகுதியில் போட்டியிடுகிறார் நயினார் நாகேந்திரன். இங்கே அவர் எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்டு விட்டால் டெல்லிக்கு சென்று பதவியேற்றவுடன் அவருக்கு அமைச்சர் பதவி கொடுத்து விடுவார்கள் என்று கூறுகிறார்கள் நயினார் நாகேந்திரன் ஆதரவாளர்கள். அப்படிப்பட்ட ஒரு நிலைதான் இருந்து கொண்டிருக்கிறது தமிழக பாரதிய ஜனதா கட்சியில். இப்படி செல்வாக்கு மிக்க பணபலம் மிக்க ஒரு நபராக இருக்கிறார் நயினார் நாகேந்திரன். ஆகவேதான் இந்த திருநெல்வேலி தொகுதியில் இவர் வெற்றி பெற்றுவிடக்கூடிய சூழ்நிலை இருப்பதாக அவரது ஆதரவாளர்கள் கூறுகிறார்கள்.
அதனால் தான் என் மீது அவதூறு பரப்புவதற்காக 4 கோடி ரூபாயை ரயிலில் அனுப்பி அதை நான் தான் கொண்டு வர சொன்னேன் என்று கூறி என் மீது அவதூறு பரப்புகிறார்கள் திமுக காரர்கள் என்று கூறுகிறார் நயினார் நாகேந்திரன். எப்படியாயினும் இதுவரை நயினார் நாகேந்திரன் கைது செய்யப்படவில்லை. கைது செய்யப்பட்ட 3 பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. தேர்தல் கமிஷனும் வழக்கு பதிவு செய்திருக்கிறது. தேர்தல் கமிஷன் இந்த பணத்தை திருப்பி தந்து விடுமா அல்லது இது அரசு கருவூலத்தில் ஒப்படைக்கப்படுமா என்பதுதான் இப்போது மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. இப்போது சிறையில் இருந்து கொண்டிருக்கும் செந்தில் பாலாஜி போன்று பல கோடிக்கு சொந்தக்காரர் நயினார் நாகேந்திரன். செந்தில் பாலாஜியும் ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் அமைச்சராக இருந்தவர். இந்த நயினார் நாகேந்திரனும் ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் அமைச்சராக இருந்தவர். ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் அமைச்சராக இருந்தவர் என்றால் எப்படிப்பட்டவராக இருந்திருப்பார் என்று நீங்களே புரிந்து கொள்ளுங்கள். அடுத்து ஒரு நல்ல தகவல்களுடன் உங்களை சந்திக்கிறேன். Sidharth Vision சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் செய்யுங்கள். Sidharth Vision சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் செய்து கொள்ளுங்கள். அதை தொடர்ந்து வருகிற ஆல் நோட்டிபிகேஷன் பட்டனையும் மறக்காமல் கிளிக் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள். Sidharth Vision சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.